ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ என்னன்னு கேட்டால், என்னுடைய நியூ பார்ட்னரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்க போகிறேன். அதுக்கு தான். ஆமாம், நான் என்னுடைய பார்ட்னரை மாற்றிட்டேன். என்னன்னு கேட்டால், எங்களுடைய புதிய ஜனாதிபதி இருக்கிறார்ல, அனுரகுமார திசாநாயக்கா ஐயா அவர்கள், அவர் பதவி ஏற்ற உடனேயே அவர் ஒரு அறிக்கை, அவர் ஒப்ப ஒரு இது ஒன்று வெளியிட்டார், அறிக்கை உண்டு. அதில் இலங்கையில் இருக்கிற பதினெட்டு வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களில் காதல் சம்பந்தமான நாடகங்களோ பாட்டோ இசையும் அசையுமோ எதுலேயுமே அவங்க தங்களை ப உட்படுத்தி கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இதுலேயே அறிக்கையிலேயே சொல்லப்பட்டிருக்குது என்னென்னா, கல்வி சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்க செய்யலாம். சரியா? ஒரு பாட பல் பாடசாலையாலேயோ அல்லது ஒரு கலாச்சார விழாக்கள்லையோ அவங்க எதுவும் பண்ணியிருந்தால், உதாரணமாக ஒரு பரதநாட்டியம் அல்லது ஒரு பாடசாலையில் ஏதோ அவங்க ஒரு ஒரு சாதனை செய்த ஒரு வீடியோ அதுகளை போடலாம். கல்வி சம்பந்தமாக, கல்வி அல்லாத காதல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நாடக இசை நாடகம் எதுலேயுமே அவங்க பங்கு பெறக்கூடாது. அப்படி பங்கு பெற்றாங்கண்டா அவங்கள இரண்டு வருடம் சீர்திருத்த பள்ளியிலையும், பெற்றவங்களை பெற்றவங்களுக்கு ஒரு லட்சம் அபராதமும் மூன்று வருட சிறை தண்டனையும். அப்படி தானே? அப்படி தான் நினைக்கிறேன். எனக்கு சரி அந்த ஒப்பந்தம் அதை உங்களுக்கு போடுவோன்னு பார்த்தேன், அது என்னட்ட இப்போ இல்லை அப்படின்ட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டார். அதனால் நான் என்னுடைய பார்ட்னர், என்ன மகிதானே என்னோட சேர்ந்து செய்துட்டு இருந்துச்சு, அதனால் என்னோட மகிஷா க்ளோஸ், இனி வராதே. என்னுடைய பார்ட்னரை நான் மாற்றிட்டேன். உங்களுக்கு என்னுடைய பார்ட்னரை அறிமுகப்படுத்த போகிறேன். சரியா? இண்டையில் இருந்து இனிமே இவர் தான் என் பார்ட்னர். என் பார்ட்னரை பார்த்துக்கொள்ளுங்க, அரே ஹாய் சொல்லிக்கொள்ளுங்க. ஓகே, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இதுதான் இனிமேல் என்னுடைய பார்ட்னர். சரியா? ஓகே, அதான் அந்த வீடியோ. Thank you, bye. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.